ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாழையில எல்லாம் வந்து கொலை பெருசாகிறதுக்கு என்ன பண்றீங்க, ஏதாச்சும் டிப்ஸ் தெரிஞ்சா ஷேர் பண்ணுங்கன்னு ஃபாலோவர்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. அதை பத்தின பதிவு தான். எங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாழையை பொறுத்த அளவில் வந்து அஹ், தண்ணி ரொம்ப முக்கியம். மூடு எப்பவுமே கொஞ்சம் ஈரப்பதமா இருக்கணும், மூடு காயாம பார்க்கணும். இன்னொன்று, பக்கவாட்டுல இந்த மாதிரி வாழை கண்ணெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து தேவையில்லாத கண்ணெல்லாம் வெட்டி விட்டுறணும். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா, மண் அணைக்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது வாழையோட வேரெல்லாம் வெளியே வெளியே வந்துடக்கூடாது, அதனால மண் அணைக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னொரு நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து வெயில் அதிகம் ஆகாது. ஏன்னா வந்து நாங்க வந்து நிறைய வாழை வச்சிருக்கிறோம். இந்த வெயில் அதிகமா படுற இடத்துல வந்து வாழை கொலை வந்து பெருசா இருக்காது. கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல எல்லாம் வந்து கொலை வந்து பெருசா வரும். ஏன்னா செவ்வாழையில எல்லாம் வந்து ஒரு ஆறு ஏழு பதல இருந்தாலே அது வந்து கொலை பெருசா தான் இருக்கும். அடுத்த வந்து வாழைகள் எல்லாம் வளர்றதுக்கு ஊட்டச்சத்து ரொம்ப முக்கியம். அதுக்கு நாம வந்து உரம் கொடுக்கணும். எங்க தோட்டத்துல கிடைக்கக்கூடிய வாழை குலைகள் எல்லாம் வந்து இந்த அளவு தான் இருக்கும் சைஸ். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பதல வரை இருக்கும். ஆனா என்னன்னா வந்து காய் ரொம்ப பெருசா இருக்காது. இப்ப கடைகள் எல்லாம் பார்த்தாச்சுன்னா காய்கள் வந்து இதை விட டபுள் சைஸ்ல பல பல ரொம்ப பெருசா இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரசாயன உரம் கொடுத்து தான் ஆகணும். அது எந்த மாதிரி உரம் கொடுப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. Thanks for வாட்சிங். பாய்.